வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். மகாளய அமாவாசை அன்று கொடுக்கப்படும் தர்ப்பணத்தால் ஓராண்டுக்கு திதி கொடுத்து புண்ணியம் கிடைக்கும். மற்ற மாதங்களில் அமாவாசை தர்ப்பணம் செய்யாதவர்கள் கூட இந்த மகாளய அமாவாசை தர்ப்பணத்தை தவிர்க்காமல் செய்ய வேண்டும். எடுத்த காரியம் வெற்றி, தடைகள் அகலும், வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். நம்முடைய மூதாதையர்களின் அருள் ஆசி நம்மை காக்கும் கவசமாகும். அவர்களின் ஆசீர்வாதம் இருந்தாலே எத்தகைய தடைகளையும் தாண்டி வெற்றி அடையலாம். குழந்தை பிறப்பு தள்ளிச் செல்வது, தீராத நோய், திருமணத்தடை, காரியத்தடை போன்றவற்றிற்கு பித்ரு தோஷமும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. மகாளய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் அதை தணித்து அவர்களின் மனதை குளிர வைத்து ஆசி பெறுவதற்கான முக்கியமான நாளாகும். இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை செய்வதால் பித்ருக்கள் நாம் செய்யும் வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள் என சொல்லப்படுகிறது. அதோடு ஓராண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்கள் வழிபாட்டினை செய்த பலனும் நமக்கு கிடைக்கிறது என சொல்லப்படுகிறது. இந்த பலன்களை நாமும் பெறுவதற்கு மகாளய அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நம்முடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நாம் மறக்கக்கூடாது. அவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் அமாவாசை, புண்ணியகால தர்ப்பணம், வருஷ சிரார்த்தம், மகாளயபட்சம் ஆகிய 96 நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என சாஸ்திரம் பரிந்துரைக்கிறது. இன்று வேலை மற்றும் தொழில், வாழும் சூழல் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த 96 நாட்களும் தர்ப்பணம் செய்வது அனைவருக்கும் இயலாத காரியமாகும். என்றாலும் முக்கியமான தர்ப்பணங்களையாவது தவறாமல் செய்வது நல்லது. அந்த வகையில் தட்சிணாயனத்தில் வரும் ஆடி அமாவாசையும் மகாளய அமாவாசையும் முக்கியமான ஒன்றாகும். அதேபோல உத்தராயணத்தில் தை அமாவாசையும் முக்கியமானது. வருடத்தில் தவறவிடாமல் பித்ரு வழிபாடு, தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய 3 அமாவாசைகளில் மகாளய அமாவாசையும் ஒன்றும். இது வழக்கமாக ஆவணி, Purattasi மாதங்களில் வரும். மகாளய பட்சத்தின் 15 நாட்களும் பித்ரு தர்ப்பணம், முன்னோர் வழிபாடு, தான தர்மங்கள் வழங்குவது ஆகியவற்றிற்கு உரிய காலங்களாகும். மகாளய பட்சத்தில் பித்ரு லோகத்தில் இருந்து நம்மை தேடி வரும் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் பசியை போக்குவதோடு பசியோடு இருக்கும் ஏழை மக்களுக்கு உணவு கொடுப்பதனால் நம்முடைய பல தலைமுறைக்கும் பசியின்றி உணவு கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஏழைகள், இல்லாதோர், இயலாதோருக்கு அன்னதானம், வஸ்திரதானம் செய்வது நாம் செய்த பாவங்கள், கர்மவினைகள், தீவினைகள் அனைத்தையும் போக்கி வாழ்வில் புண்ணியத்தை சேர்க்கும் என்பது நம்பிக்கை. சிலர் தண்ணீர் கூட தானமாக தரலாம். ரொம்ப முக்கியமானது அன்னதானம்தான். நம் முன்னோர்களை மகிழ்விக்கும். மகாளய பட்சம் தொடங்கியுள்ள நிலையில் எந்த திதியில் தர்ப்பணம் அளித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கலாம். என்னென்ன பலன்கள்? பிரதமை, பணம் சேரும். துவிதியை, ஒழுக்கமான குழந்தைகள் பிறக்கும். திருதியை, நினைத்தது நிறைவேறும். சதுர்த்தி, பகைவர்களிடமிருந்து தப்பித்தல். பஞ்சமி, சொத்து சேரும். சஷ்டி, புகழ் வந்து சேரும். சப்தமி, பதவி பெறலாம். அஷ்டமி, சமயோசித புத்தி பெறலாம். நவமி, பெண் குழந்தைகள் பிறக்கும், திருமண தடை நீங்கும். தசமி, நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். ஏகாதசி, கல்வி, கலை வளர்ச்சி, விளையாட்டில் திறன் சிறக்கும். துவாதசி, நகைகள், ஆடைகள் சேரும். திரையோதசி, விவசாயம் செழிக்கும், பசுக்கள் விருத்தியாகும், ஆயுள், ஆரோக்கியம் கூடும். சதுர்த்தசி, பாவம் நீங்கி தலைமுறைகளுக்கு நன்மை சேரும். மகாளய அமாவாசை முன் சொன்ன அத்தனை பலன்களும் கிடைக்கும். மகாளய தானம் மகத்தான தானம் என்பார்கள்.
இந்நாளில் வஸ்திர தானம், அன்னதானம், குடை, காலணி, போர்வை ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் நம் இல்லத்தில் இல்லாமை நீங்கி செல்வ வளம் சேரும். மேலும் கோதானம் செய்வது, பசுக்களுக்கு உணவு வழங்க உதவுவது ஆகியன நம் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வாக மாறும். நம் முன்னோர்கள் நாம் செய்யும் தானங்களை பார்த்து நம் சந்ததியினர் நல்ல வழியில் வாழ்கிறார்கள் என்பதைக் கண்டு மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள் என்பது நம்பிக்கை. எனவே மறக்காமல் இந்த மகாளய பட்ச காலத்தில் நம்மால் முடிந்த தானங்களை செய்து வழிபடுவோம். மகாளய அமாவாசை அன்று பித்ருக்களின் முழு ஆசிகளையும் பெறுவதற்கு நாம் ஆற்றங்கரை அல்லது கடற்கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. குளக்கரை என்பது தேங்குகின்ற தண்ணீர் ஆகும். ஆனால் ஆறு மற்றும் கடல் நீர் என்பது நகரக்கூடியது. இதனால் இவைகளில் நீராடி அவற்றின் கரையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. அதேபோல் ஆற்றங்கரையில் மீன்கள் இருந்தால் அவற்றிற்கு போரி வாங்கி போடுவது மிகவும் சிறப்பு. பித்ருக்கள் மீன்களின் வடிவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் ஆறு, குளம் ஆகியவற்றில் இருக்கும் மீன்களுக்கு போரியை உணவாக அளிப்பது சிறப்பு. தர்ப்பணம் கொடுக்கும் நேரம். இந்த ஆண்டு மகாளய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. உத்திரம் சூரியனுக்குரிய நட்சத்திரமாகும். சூரிய பகவானே பித்ரு காரியங்களுக்குரிய பலன்களை தரக்கூடியவர் என்பதால் காலை சூரிய உதயத்திற்கு பிறகு 9:30 மணிக்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து முடித்து விடுவது சிறப்பு. அதற்கு பிறகு பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை, 2 மஞ்சள் வாழைப்பழம், சிறிது வெல்லம் ஆகியவற்றை தானமாக அளிக்க வேண்டும். பிறகு பசு மாட்டின் பின்புறம் தோட்டு வணங்கிவிட்டு வீட்டிற்கு வர வேண்டும். முறையான முன்னோர்களுக்கான வழிபாடு இறந்தவர்களின் ஆத்மாவை பிறவா நிலைக்கு எடுத்துச் செல்லும். ஒரு ஆத்மாவை சாந்தியடையச் செய்பவர் அதற்கான புண்ணிய பலனை பெறுவர். இதைத் தொடர்ந்து செய்பவர்கள் சிரமங்கள் இன்றி தமது வாழ்க்கை பாதையை நிர்ணயித்துக் கொண்டு மகிழ்வுடன் செல்லலாம். வீட்டில் காலை 11:30 மணி முதல் 12 மணிக்குள் பித்திருக்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை இலை போட்டு பரிமாறி தீபாராதனை காட்டி படைக்க வேண்டும். பிறகு முதலில் காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு யாராவது இயலாத நிலையில் இருப்பவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும். இதில் காகம், இயலாதவர்கள் ஆகிய இருவருமே சனி பகவானை குறிக்கக்கூடியதாகும். இவர்கள் இருவருக்கும் உணவளிப்பதால் கர்மகாரகனான சனி பகவானும் நம்முடைய பித்ருக்களும் மனம் மகிழ்வார்கள். அவர்கள் இருவரும் உணவு அளித்த பிறகே மூன்றாவதாக நாம் உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த முறை மகாளய அமாவாசை அன்று சடங்குகளை செய்தால் ஓராண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலன் கிடைக்கும். வாழை போல தன்னை தந்து தியாகியானவர்கள் நமது முன்னோர்கள். அந்த முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபடுவதன் மூலம் பித்ருக்களுக்கு திதி கொடுப்பதன் மூலமும் நாமும் நமது சந்ததியும் அமைதியான வாழ்க்கை வாழ முடியும். அதை சில காரணங்களால் மறந்தோ செய்ய முடியாமற் போனாலோ இப்போது அதை செய்யலாம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.